ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுக்கு எஸ்பிஓலேருந்து உங்களுக்கு ஃப்ரீ blogger இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்க சொல்லி நம்மளுக்கு டிஜிட்டல் கண்டென்ட்டில் ரைட்டரில் வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதில் வந்து போஸ்ட்டு போட்டு நம்ம லெட்டர்ஸும் எழுதி போஸ்ட் பண்ணுறது தான் இந்த ஆப்போட இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ வந்து நம்மளுக்கு வெப்சைட் இல்லை, லேப்டாப் இல்லை அப்படின்னா நம்ம blogger வச்சு கூட நம்ம அந்த டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரில் நம்ம வீடியோஸ் ரெடி எப்படி இது பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பிளாகருங்கிறத ஒன்று ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி blogger லாகின்னு க்ரோமில் போயிட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு காட்டும். இதில் வந்துட்டு இப்போ வந்து நம்ம இதை டச் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி காட்டும். இதில் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மெயில் ஐடி சூஸ் பண்ண சொல்லும். நீங்கள் எந்த மெயில் ஐடி அதுக்கு கொடுக்கணும். இப்போ ஒரு ஐடிக்கு நீங்கள் இந்த கண்டென்ட் ரைட்டருக்குள்ளே போகணும் அப்படின்னா அந்த மெயில் ஐடியை தான் நீங்கள் அதுக்கு இது பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது இப்போ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் போட்டிருக்கேன், அதை அப்புறமா எப்படின்றத சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு மெயில் ஐடி கொடுத்து தான் நம்ம உள்ளே வரோம். உள்ளே வந்தோடனே டைட்டில் கேட்கும், உங்களோட நேம் என்ன போடுறீங்கிறதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செட்டிங்ஸ் போய் நான் காட்டுறேன். அந்த மாதிரி நம்ம வந்து என்ன போடணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து செட்டிங் எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம எப்படி போஸ்ட் போடுறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ வந்து நியூ போஸ்ட் இருக்குது. அந்த 3 லைனை தொட்டிங்க அப்படின்னா நியூ போஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் இப்படி போனீங்கன்னா அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து லெட்டர்ஸ் எழுதுறது எது, மேஜர் ஹெட்டிங் அந்த மாதிரி வரிசையாக இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் போட போகிறீங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது லெட்டர்ஸு, போல்டாக எழுதுறோமா லெட்டர்ஸு இல்லை எப்படி எழுதணுங்கிறது. இப்போ லேப்டாப்பில் எப்படி நம்மளுக்கு மேலே ஷோ ஆகுமோ கம்ப்யூட்டர்லலாம் அந்த மாதிரி தான் இதுலேயும் ஷோ ஆகுது. நீங்கள் எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி தள்ளிகிட்டே வந்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறத போனீங்கன்னா இப்போ gallery upload from the computer அதை மட்டும்தான், அதை டச் பண்ணால் தான் நம்மளுக்கு ஆல்ரெடி உள்ளே இருக்கிற இதை காட்டும், இல்லைன்னா நம்மளுக்கு காட்டாது. இதில் நம்மளுக்கு எது தேவையோ நம்ம எடுத்துக்க முடியும். இப்போ இமேஜஸில் போனீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் வரும். இப்போ நான் வந்து ஆல்ரெடி ஒரு போஸ்ட் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்லேயே போயிட்டு நீங்கள் எதை பற்றி போட போகிறீங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை க்ராப் பண்ணி வச்சுக்கணும் பிக்சரை. அப்படி வச்சுருக்கிறப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு ஷோ ஆகும். இது மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நம்ம என்ன பிக்சர் எடுத்து வச்சுருக்கோமோ அது வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை இந்த சைடில் ஆரஞ்சு கலரில் ஷேர் பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து போஸ்ட்டு போயிடும்.
இப்போ வந்து நான் ஆல்ரெடி இப்போ நான் இதை டச் பண்ணி கன்ஃபார்மாக பப்ளிஷ் பண்ணுறீங்களான்னு கேட்குது. ஆமாம் நான் பண்ணுறேன்னாக்கா நீங்கள் இதை போஸ்ட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி போயிடும். இந்த மாதிரி போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், இது எனக்கு வேணாம், நான் ஆல்ரெடி முன்னாடியே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் இப்போ நான் உங்களுக்காக இதை ஷேர் பண்ணி காமிச்சேன். இப்போ எனக்கு இது வேணாம், நான் இதை எரேஸ் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த டாட்டு 3 டாட்டை தொட்டிங்க அப்படின்னா டெலிட்னு இருக்கும். அந்த டெலிட் கொடுத்தீங்கனாக்கா த்ராஷ் போஸ்ட்டுன்னாங்கன்னா அது போயிடும். நீங்கள் ஆல்ரெடி போட்டது மட்டும் இருக்கும். இப்போ வந்துட்டு நீங்கள் புதுசாக இன்னும் வேறு ஏதாவது பிக்சர் போட போகிறீங்க அப்படின்னா இதுலேருந்தே டேரெக்டாக போயிட்டு கீழே ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ்ஸை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து காட்டும், ஃபஸ்ட்டு பேஜ் வந்துடும். இப்போ நீங்கள் திரும்பி அந்த கேலரிக்குள்ளே போயிட்டு நீங்கள் ப்ரௌஸ் தொட்டிங்கனாக்கா உங்களுக்கு எதில் போகணுமோ போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி பிக்சரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் ஷேர் பண்ண முடியும். முதல்ல ஷேர் பண்ணுறது காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம blogger use பண்ணுறது எப்படிங்கிறதுக்கான வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்களும் blogger use பண்ணிவிட்டு டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டரில் நீங்கள் வர முடிஞ்சால் வாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங் my channel.